Happy birthday, Asher. Thank you.
Asher ஃபியூச்சர்ல பெரிய ஸ்டார் போல ஜொலிக்கணும், சரியா?
ஆமா, ஸ்டார்னு தான் ஞாபகம். ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வர வழியில நிறைய வீட்டில் அழகழகா நட்சத்திரம் எல்லாம் வச்சிருந்தாங்க. அந்த நட்சத்திரத்துல என்ன ஸ்பெஷல்?
ஓ, வழிகாட்டும் நட்சத்திரமா?
வழிகாட்டும் நட்சத்திரமா? அப்படின்னா?
அது அந்த கியூட்டான கிறிஸ்மஸ் ஸ்டாருக்கு நான் வச்ச செல்ல பேர் தான் வழிகாட்டும் நட்சத்திரம். அந்த வழிகாட்டும் நட்சத்திரத்தோட வேலை என்ன தெரியுமா? ஆ?
என்னது?
இயேசு கிறிஸ்து பிறந்திருக்க இடத்த அதுதான் சரியான வழிகாட்டும்.
புரியுற மாதிரி சொல்லுப்பா.
இயேசு கிறிஸ்து பிறந்தப்போ ஒரு சில ஞானிகள் அவர் தேடி வந்திருப்பாங்க. அப்ப இந்த கிறிஸ்மஸ் ஸ்டார் தான் வழிகாட்டும்.
அப்புறம்?
அப்புறம்னா நீங்களே பாருங்க.
அந்த நட்சத்திரத்தை பின்தொடர்ந்து தொலைதூரம் பயணம் செய்த பின்பு எருசலேமை கடந்து வந்துவிட்டோம்.
அதோ ஏரோது ராஜாவின் அரண்மனை. அப்போ யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் இங்கேதான் பிறந்திருக்க வேண்டும்.
ஆமாம்.
நில்லுங்கள், நில்லுங்கள், நில்லுங்கள். யார் நீங்கள்?
நாங்கள் ராஜாவை பார்க்க வந்திருக்கிறோம்.
இவர்களுக்கு வேற வேலை இல்லை. காலையில ஆனால் போதும், ராஜாவை பார்க்க வேண்டும், கோஜாவை பார்க்க வேண்டும் என்று வந்துடுவார்கள். ராஜா ரொம்ப முக்கியமான வேலையில் இருக்கிறார்.
நாங்கள் கிழக்கிலிருந்து வந்திருக்கிறோம். வெகு தூர பயணம். ராஜாவை பார்த்து ஒரு பரிசு கொடுக்கலாம் என்று வந்தோம்.
என்னது பரிசா? நீங்கள் இங்கே காத்திருங்கள், நான் ராஜாயிடம் போயிட்டு உத்தரவு வாங்கி கொண்டு வருகிறேன். ராஜா, ராஜா, ராஜா.
சேவகா, என்ன பதட்டம்? பொறுமையாக கூறு.
ராஜா, உங்களை பார்க்க நிறைய ஞானிகள் வந்திருக்கிறார்கள்.
என்ன, ராணி வந்திருக்கிறாரா? கொஞ்ச நேரம் சும்மா இருக்க விட மாட்டீங்க போல இருக்குது. ஐயோ.
ராணி இல்ல ஞானிகள்.
இந்த ஞானிகளா? இந்த ஞானிகளுக்கு வேறு வேலையே கிடையாது. தினசரி வருவது, கவிதை பாடுவது, ராஜா பரிசு ராஜா பரிசு என்று கேட்பது, அப்புறம் வந்து நிற்பது, இதே இந்த ஞானிகளுக்கு வேலை.
ராஜா, அவர்கள் பரிசு எடுத்து வந்திருக்கிறார்கள்.
என்ன, ஞானிகள் பரிசு எடுத்து வந்திருக்கிறார்களா? நீ ஒன்று செய், அந்த ஞானிகளை உள்ளே வர சொல்.
உத்தரவு ராஜா, உத்தரவு. ஞானிகளே, உள்ளே வாருங்கள்.
மிக்க நன்றி.
வாருங்கள் ஞானிகளே, வாருங்கள். என்ன செய்தி கொண்டு வந்திருக்கிறீர்கள்? ஏதாவது கொடுக்க வந்திருக்கிறீர்களா? எதை கொடுத்தாலும் வாங்கிக் கொள்வோம்.
யூதருக்கு ராஜா பிறந்திருக்கிறார் என்று நாங்கள் கேள்விப்பட்டு வெகு தூரத்திலிருந்து அவருக்கு பார்க்க வந்திருக்கிறோம்.
என்னது, ராஜா பிறந்திருக்கிறாரா?
ராஜா, சின்ன ராஜா பிறந்திருக்கிறாருன்னு என்னிடம் சொல்லவே இல்லை.
அட இறப்பா, என்னவென்று விசாரிப்போம். அப்பா கொஞ்சம் புரியும்படி சொல்லுங்களேன்.
நாங்கள் கிழக்கிலிருந்து வருகிறோம். யூதருக்கு ராஜா பிறந்திருக்கிறதை ஒரு நட்சத்திரத்தின் மூலம் அறிந்து அந்த நட்சத்திரத்தை பின்தொடர்ந்து வந்தோம். கிறிஸ்து என்னும் மீட்பர் இங்கே பிறந்திருக்கிறார் என்று அறிந்து அவரை பணிந்து கொள்ள வந்திருக்கிறோம்.
நட்சத்திரமா? நம் கண்ணுக்கு அப்படி ஒன்றும் தென்படவில்லையே.
ராஜா, இவர்கள் உங்களை சூழ்ச்சி செய்து புதிதாக யாரையோ ராஜா என்று பார்க்கிறார்கள்.
என்னிடமே சூழ்ச்சியா? இப்பொழுது ஏன் சூழ்ச்சியை பார். அவர்களையும் ஏதோ ராஜாவாமே அவர் கதையும் முடித்து விடுகிறேன். நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கிறீர்கள். நீங்கள் ஒன்று செய்யுங்கள், அந்த நட்சத்திரையை பின்தொடர்ந்துங்கள். தொடர்ந்து விட்டு அந்த புதிய ராஜாவை சேவித்துக் கொண்டு என்னிடமும் அந்த தகவலை கொடுங்கள். நான் பின்னால் வந்து சேவித்துக் கொள்கிறேன்.
அப்படியே ஆகட்டும் மன்னா.
நன்றி. வாருங்க வாங்க.
ராஜானா சும்மாவா?
வழிகாட்டு நட்சத்திரம் என்ன? ஆனா எதிரிகிட்டே போய் மாட்டி விட்டுருச்சு.
அது என்னமோ நட்சத்திரம் சரியான வழிதான் காட்டுச்சு. எதிரிங்க தான் வழி மாறி பாதம் மாறிட்டாங்க. ஆனாலும் அந்த நட்சத்திரம் அந்த கடமையை விட்டு மாறவே இல்லை தெரியுமா?
திருப்பி குழப்பறியப்பா.
வா, நம்ம நேர்லயே போய் பார்ப்போம். வழி காட்டிடும் நட்சத்திரமே, வழி மாறி தவிக்கும் ஜனங்களும் இயேசுவை காண உதவுமே, காண உதவுமே.
நாம் நட்சத்திரத்தை மாத்திரமே பின்தொடர்ந்து சென்றிருக்க வேண்டும். தவறுதலாக ஏரோது ராஜாவின் அரண்மனையில் நுழைந்து விட்டோம். அதோ அந்த நட்சத்திரம் மீட்பர் பிறந்திருக்கும் இடத்திற்கு சென்று விட்டது. வாருங்கள் வாருங்கள்.
இதோ யூதரின் ராஜா. இவர் யூதருக்கு மாத்திரமல்ல, படைப்பு அனைத்திற்கும் ராஜா. அந்த படைப்பு அனைத்திற்கும் இவர்தான் ராஜா என்பதற்கு அடையாளமாகிய பொன்னை அவருக்கு காணிக்கையாக படைக்கின்றேன். அவர் ஆராதனைக்குரியவர், வானிலும் பூமியிலும் அனைவருக்கும் ஆராதனைக்குரியவர் என்பதற்கான அடையாளத்திற்காக சாம்பிராணியை அவருக்கு காணிக்கையாக படைக்கின்றோம். மேலும் அவருடைய அடக்கத்திற்கு முன்னடையாளமாகிய வெள்ளை போளத்தையும் அவருக்கு காணிக்கையாக படைக்கின்றோம்.
பாத்தியா?
ஆமா, நிஜமாலே கிறிஸ்மஸ் ஸ்டார் சூப்பர் தான். கரெக்டா ஞானிகளை ஏசப்பா கிட்ட போய் கூட்டி போயிடுச்சுல்ல.
ஆமா, கிறிஸ்மஸ் ஸ்டார்லாம் சூப்பர்ல.
ஆனா உண்மையான கிறிஸ்மஸ் ஸ்டார் யார் தெரியுமா?
யாரு?
நீ, நான், நம்ம எல்லாரும் தான். உண்மையான ரட்சகர் தெரியாம அலைந்திருக்கும் மக்களை இயேசுவிடம் எடுத்து கொண்டு செல்வதற்கு நீ, நான், நம்ம எல்லாரும் தான் உதவுறோம். அதனால நம்ம தான் கிரேட் ஸ்டார். வழிகாட்டும் நட்சத்திரம் நாம், வழிகாட்டிடும் நட்சத்திரம் நாம், வழிகாட்டும் நட்சத்திரம் நாம், வழிகாட்டிடும் நட்சத்திரம் நாம்.